ஒரு ஆபத்து வருமா? மனுஷாளுக்கு தானே வரும், பகவானுக்கே வருமா அப்படின்னா, திரௌபதி சங்கு சக்கர கதாபானே துவாரகா நிலையச்சுத கோவிந்த புண்டரீகாட்ச ரட்சமாம் அப்படின்னுச்ச அந்த எம்பெருமான் அன்னைக்கு அவளை ஆபத்துல காக்கலைன்னா திரௌபதிக்கு ஆபத்திலே புடவை சுரந்தது இந்த திருநாமம் இரேன்ட்டு அவ நாமத்தை சொல்லி கூப்பிட்டாலே உடனே அப்படி வரலன்னா அப்ப வந்து எல்லாரும் என்ன சொல்லுவா, எம்பெருமானை நிந்திக்க மாட்டாளா? அதே போல பிரகலாதனுக்கு அந்த எம்பெருமான் ஓடி வந்து அனுகிரகம் பண்ணலைன்னா லோகத்தார்லாம் நிந்திப்பாளே. இந்த கஜேந்திரனுக்கு அனுகிரகம் பண்ணலைன்னா எம்பெருமான நிந்திப்பாளே. என்ன பண்ணுவாளாம் லோகத்தார், இவன் கருணையற்றவன்ட்டு எல்லாம் எழுதி வச்சிருவாளாம். எம்பெருமானுக்கு ஈஸ்வரத்துவம் இல்லை அப்படின்வாளாம். அப்போ எம்பெருமானுக்கு ஈஸ்வரத்துவம் இல்லைன்ட்டு எல்லாரும் சொல்லிட்டா என்ன பண்றது? அந்த மூன்று ஆபத்தும் அவனுக்கு போச்சு. எம்பெருமான் வந்து காப்பாற்றினதுனால போச்சுங்கிறதுனாலதான் இங்க நாகத்தின் நடுக்கம் தீர்த்தாங்க. மாவளும் பெருகி மண்ணு மறையவர் வாழும் நாங்கை காவலும் பாடிமேயே கண்ணனே கலை கண்ணியே. மாவளம் பெருகி மண்ணு, அதான் செல்வ செழிப்பாக இருக்கக்கூடிய ஊராம். அந்த ஊர்ல அவ்வளவு சமிருத்தியா இருக்கான், ஐஸ்வர்யங்கள்லாம் சமிருத்தியா இருக்கான். அந்த இடத்துல பெருகி மண்ணு நிலைத்து நிக்கிறானா. ஏன் எப்படி நிலைத்து நிற்கிறான்னா, தீர்த்தம் பிரசாதியாதே அப்படிங்கிறார் பெரியவாச்சான் பிள்ளை அந்த இடத்துல. ஓரோரு காலங்களில் தீர்த்தம் பிரசாதியாதேன்னா எம்பெருமான அவதாரம் பண்ணா, ராமன அவதாரம் பண்ணா, கிருஷ்ணன அவதாரம் பண்ணா. ஆனா கொஞ்ச காலம்தான் முடிச்சுட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் வந்தவாளுக்கெல்லாம் அந்த ராமனோ கிருஷ்ணனோ அனுபவிக்கிறதுக்கு இல்லை. ஆனா இங்க அப்படி இல்லை. காவலம்பாடியில இருக்கக்கூடிய எம்பெருமான் மண்ணு நிலைத்து யார் வந்தாலும், இன்னைக்கு வந்தாலும் நாளைக்கு வந்தாலும் எத்தனை வருஷம் கழிச்சு வந்தாலும் எல்லாருக்கும் ரட்ச பண்ணணுன்றதுக்காக அந்த இடத்துல அந்த வியாபிருத்தி சொல்றாரு. அங்க இந்த இடத்துல என்ன வியாபிருத்தினா அவதாரங்களில் வியாபிருத்தியை காட்டுறாங்க. மாவளம் பெருகி மண் மறையவர் வாழும் நாங்கை. அந்த மறையவர்களுக்கு அந்த எம்பெருமான் அப்படி ஒரு காட்சி கொடுக்குறான். அங்க வந்து அந்த மறையவர்கள்லாம் அப்படி சமுர்த்தியா இருந்து எம்பெருமான் அனுபவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அந்த திவ்ய தேசத்தில் என்னன்னாக்க காவலம் பாடி மேய கண்ணனே. இப்போ அந்த காவலம் பாடிங்கிறதுனால அவ மற்ற எல்லாவற்றையும் காட்டிலும் இந்த காவலம்பாடியில் நின்று இருக்கக்கூடிய இருக்கானே அந்த எம்பெருமான் கண்ணனே கலைகண் நீயே. இப்ப கண்ணன் மாம் ஏகம் சரணம் பிரஜன்னு சொன்னா இல்லையா, அந்த விதி வாக்கியம் சொல்றோமே, அதுல சொன்ன அந்த விஷயம் தன்மையில சொன்னதை இங்க ஆழ்வார் கண்ணனே கலைகண் நீயே மாம் ஏகம் சரணம் பிரஜ, அதே விஷயம்தான் ஆழ்வார் முன்னிலைப்படுத்துகிறார். இப்போ இந்த மாம் ஏகம் சரணம், இந்த மான்ற இடம் என்னன்னா பின்னாடி அடுத்தது சொல்லும் பொழுது அகங்கிறார். அகம்னாலும் கண்ணன் தான், முன்னாடி மாம் சொல்றதும் கண்ணன் தான். ஆனா அங்க அகம் சொல்லச்ச ஒரு அர்த்தம் சொல்லுகிறார் நம்முடைய ஆச்சாரியர்கள் எல்லாரும். மாம் சொல்லும்போது ஒரு அர்த்த விசேஷங்களை காட்டுகிறார்கள். இந்த இடத்துல மாம் அப்படின்னு இருக்கச்ச எப்பேற்பட்ட மாம், எப்பேற்பட்ட கண்ணன் எம்பெருமான். இப்போ எம்பெருமானை நாம் சரணம் பற்றுறோம், அவனே உபாயம். மாம் ஏகம் சரணம், சரணம் அப்படின்னா உபாயம்னு அர்த்தம். இப்போ சரண சப்தம் வீடு, ரட்சிக்கிறான் இல்லையா எம்பெருமான், ரட்சகன் அப்படின்ற அர்த்தமும் வரும், வீடுன்ற அர்த்தமும் வரும், உபாயம்ன்ற அர்த்தமும் வரும். இந்த இடத்துல உபாயம் என்ற அர்த்தத்துல புரிஞ்சுக்கணும் நம்ம. இப்போ சரணம் அப்படின்ற உபாயம் வரச்ச எம்பெருமான சொல்லச்ச ஆறும் பேரும் அவனேங்கிறோம். அதான் பிராபியமும் எம்பெருமான் தான், பிராபகமும் எம்பெருமான் தான் சொல்றோம். ஆறு பேரு, பேரு பெறுதல் நம்முடைய இலக்கு, அந்த இலக்கை பேரு பெறுத பேருங்கிறோம். இந்த ஆறு அப்படின்னச்ச உபாயம், மார்க்கம், வழிதான் ஆறு. இந்த இடத்துல ஆறு என்பதைத்தான் மாம் ஏகம்ங்கிற இடத்துல சரணம் அப்படின்னு சொல்றானே, ஏகம் சரணம் சொல்றதுனால என் ஒருவனையே உபாயமாக பற்று. அதனால சரண சப்தம் என்பது பேரு என்பதை குறிக்காது, ஆறு என்பதை குறிக்கும். அதை உபாயம் என்ற அர்த்தத்துல நாம எடுத்துக்கணும். அங்க இந்த எம்பெருமான் எப்படி இருக்கான்னாக்க சர்வசக்தனாக எழுந்தருளி இருப்பவனாக இருக்கிறான், பிராபியமாக இருக்கிறான், நிர் அபாயமாக இருக்கிறான். நமக்கு எம்பெருமானோட சக்தி எப்படி இருக்குங்கிறத பூர்வாச்சாரியர்கள் காட்டுறார்கள். அப்போ திருக்காவளம்பாடியில் எழுந்தருளி இருக்கக்கூடிய கண்ணனே, நீ எப்படி எழுந்திருக்கிற தெரியுமா? நிர் அபாயமாக எழுந்தருளி இருக்கக்கூடிய கண்ணனே, என் கலைகண் நீயே. திருக்காவளம்பாடியில் எழுந்தருளி இருக்கக்கூடிய கண்ணனே, நிர் அபாயமாக எழுந்தருளி இருக்கக்கூடிய கண்ணனே, கலைகண் நீயே. திருக்காவளம்பாடியில் பரமச்சேதனமாய் எழுந்தருளி இருக்கக்கூடிய கண்ணனே, கலைகண் நீயே. திருக்காவளம்பாடியில் சகாயாந்தர நிரபேட்சமாய் எழுந்தருளி இருக்கக்கூடிய கண்ணனே, கலைகண் நீயே. திருக்காவளம்பாடியில் சித்தமாய் எழுந்தருளி இருக்கக்கூடிய கண்ணனே, கலைகண் நீயே. நாம இப்படி பொருத்தி உடனுமா? ஏன்னா இதெல்லாம் விஸ்தரிக்கிறதுக்கு அவகாசம் இல்லை, இருந்தாலும் சுருக்கமா சொல்றேன். இப்ப நாம எல்லாம் அசக்தர்கள், எம்பெருமான் சர்வசக்தர். நமக்கெல்லாம் ஒரு காரியத்தை உபாயாந்தரத்தை வைக்கச்ச என்ன அபாயம் வரும்னு தெரியாது. அதனாலதான் எம்பெருமான சொல்ற நீர் அபாயம் அப்படின்னு சொல்றது. அதே மாதிரி சகாயாந்தர நிரபேட்சம். இப்ப நான் ஒரு காரியத்தை உபாயத்தை வச்சு ஒரு காரியம் பண்ணி அதன் வழியாக நாம் சாதிக்க வேண்டும் என்றால் அது அச்சேதனமாக இருக்கும். அந்த அச்சேதன வஸ்துவும் சாட்சாத் பகவானை தான் எதிர்பார்க்கும். பலன் கொடுப்பவன் பலமத உபபத்தேகே அப்படின்ட்டு சொல்ற மாதிரி பலன் கொடுப்பவன் எம்பெருமான், அவன் தான் பலன் கொடுக்க போறான். ஆனா சித்தோபாயமாக, எப்பவும் சித்தமாக இருக்கக்கூடிய, உடனே பலன் அளிக்கக்கூடியது. சித்தோபாயம்னா உடனே பலன் அளிக்கக்கூடியது. அப்ப சித்தோபாயமாக இருக்கக்கூடிய அந்த எம்பெருமான் இருக்கும் பொழுது நாமெல்லாம் அசக்தர்கள் இல்லையா? அதனாலதான் பிராபியம் இது சொல்லச்ச இங்க ஆழ்வார்களாகட்டும் நம்முடைய ஆச்சாரியர்களாகட்டும் இந்த விஷயத்தை ரொம்ப அற்புதமா காட்டுறார். அப்ப சகாயாந்தர நிரபேட்சமா இருக்கக்கூடிய கண்ணன் தான் கலைக்கண், நமக்கு வேற யாரும் கிடையாது, வேற யாரும் உபாயம் இல்லை. நிர அபாயமா இருக்கக்கூடிய கண்ணனே நமக்கு, அவன் தான் நமக்கு கலைக்கண். இப்படின்னு சர்வசக்தனாக இருக்கக்கூடிய அந்த கண்ணன் தான் கலைகன் அப்படின்ட்டு பிராப்தமா இருக்கக்கூடிய அவனே, பரமச்சேதனாக இருக்கக்கூடிய அந்த கண்ணனே நமக்கு என்னை காப்பாற்ற வேண்டும், அந்த கண்ணனே எனக்கு ரட்சகனாக வேண்டும், அந்த கண்ணனே திருவருள் புரிய வேண்டும்ட்டு இந்த இடத்துல அப்படி நினைச்சுட்டு நாம வந்து இந்த மாம் ஏகம் சரணம் பிரஜன்ற இடத்துல நம்ம நினைக்கணுமா. இப்போ மாம் ஏகம், ஏகம் அப்படின்னா என் ஒருவனையே. நிறைய ஆசிரியர்கள்லாம் இருக்கா, எல்லாருக்கும் தெரியும். நன்னூல் சொல்றது இந்த ஏக்கம் சொல்ற இடத்துல என்ன சொல்றது அப்படின்னா தேற்றம் சொல்றது, ஏகாரம். இந்த ஏகாரம் ரொம்ப விசேஷம். இந்த பிரிநிலை தேற்றம் அப்படின்ட்டு நம்மளோட தமிழ் இலக்கியத்துல இலக்கணங்களெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். பிரிநிலைன்னா பிரித்து காட்டுதல். அதே போல தேற்றம் அப்படின்னா உறுதிப்பாடு சொல்றது. அப்ப மாம் ஏகம் சரணம் பிரஜங்கிறதுனால ஏகம் அப்படின்னு சொல்றதுனால அந்த ஏக்கம் எதை சொல்றது அப்படின்னா எம்பெருமானே அப்படிங்கிறது. அவனை தவிர நம்மை காப்பாற்றுபவர் வேற யாரும் இல்லை. கண்ணனே, அவனை தவிர நம்மை காப்பாற்றுபவர் வேற இல்லை. கண்ணன் தான் நமக்கு உபாயம், வேற யாரும் இல்லைன்றதுனாலதான் அங்க பிரித்து காட்டுறதுனால பிரிநிலை. அந்த அதுக்கப்புறம் தேற்றம், கண்ணன் தான், கண்ணனே கண்ணன் தான் அப்படின்னு வேற யாரும் கிடையாது, இவன் தான் ஒரு உறுதிப்பாடு வைக்கிறோம் இல்லையா, அதுதான் இந்த பிரிநிலை தேற்றம் சொல்லக்கூடிய இந்த ஏகாரம். 6 ஏகாரம், 5 6 ஏகாரங்கள் உண்டு, வினாலாம் சொல்லுவா. அதை போல இந்த தேற்றம் இந்த பிரிநிலையெல்லாம் இருக்க இதை காட்டுறதுக்கு தான். இதுல நமக்கு எப்படி பிரணவம் சொல்றோம் இல்லையா, இந்த பிரணவத்துல அகாரம் உகாரம் அகாரம்னு மூன்று அக்ஷரங்கள் இருக்கு. இந்த அகார உகாரம் அகாரம் அக்ஷரத்துல உகாரத்தை சொல்லச்ச உகாரம் அவதாரணார்த்தம் அப்படின்பா. இந்த அவதாரணார்த்தம்ட்டு நம்முடைய ஆச்சாரியர்கள்லாம் நமக்கு கொடுக்குறார் முமுட்சு படியிலேயே உகாரம் அவதாரணார்த்தம்ங்கிறார். அது என்னன்னா இந்த ஏகாரத்தை காட்டுறது இல்லையா, இவனே இந்த தேற்றத்தை உறுதிப்பாடு, அவனை தவிர வேற யாரும் இல்லை, கண்ணனை தவிர நம்மை காப்பாற்றுபவன் வேற யாரும் இல்லையே நாம ஒரு உறுதி கொள்றோமே, அதுதான் இந்த இடத்துல ஏகம். அந்த ஏக சப்தத்துக்கு இங்க பொருள். இதை சொல்லச்ச சொல்லுவார், விடுகையும் உபாயம் அன்று பற்றுகையும் உபாயம் அன்று விடுவித்து பற்றுவிப்பனே உபாயம்ன்றார் நம்முடைய ஆச்சாரியர்களாம். விடுகை சர்வ தர்மான் பரித்தியஜன் மோட்ச சாதனம் என்று நினைக்கக்கூடிய எல்லா தர்மங்களையும் விடுன்னு சொல்றார். பற்றுகை என்ன பண்றோம்? அவனோட திருவடியை மாமேகம் சரணம் பிரஜன் அவன் திருவடியை பற்றோமே அது. அப்போ தர்மங்களை விட்டதுனால அதுதான் நமக்கு உடனே மோட்ச சாதனம் கிடைக்கும்ன்றது கிடையாது. இல்ல எம்பெருமான் திருவடியில சரணாகதி பண்ணிட்டு அவனை உபாயமா பட்டிட்டேனே, அப்ப அது கொடுக்குமான்னா அப்ப அதுவும் கொடுக்காது. அப்ப யார் கொடுப்பா? விடுவித்து நம்மளை இந்த தர்ம மோட்ச சாதனம்னு நினைக்கக்கூடிய நினைவெல்லாம் விட வச்சுட்டு பற்ற வேண்டும் நம்மளை பற்ற வைக்கிறானே அந்த எம்பெருமான் தான் விடுவித்து பற்ற வைப்பவனே உபாயம் அப்படின்னு நம்மளோட ஆச்சாரியர்கள் சொல்றார். ஏன்னா இந்த சர்வதர்மான் சப்தம் சொல்லச்ச அந்த மனசுல நம்ம என்ன நினைக்கிறோம், மோட்சத்துக்கு எதெல்லாம் சாதனம் அப்படின்னு நான் நினைச்சுட்டு அதெல்லாம் விட்டுணுன்றான். இப்போ தர்மத்தை வைக்கணும், சாட்சாத் தர்மம் எம்பெருமான். அவன் என்ன சொல்லியிருக்கான்? தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகேன்னு சொன்னான் கண்ணன். அப்போ தர்மத்தை நிலைநிற்க வேண்டும் என்பதற்காக அவதரிக்கிறான்னு வச்ச தர்மத்தை விடுன்னு சொல்லுவானா? சொல்ல மாட்டான். அப்ப என்ன அர்த்தம்னா, எந்தெந்த தர்மங்களெல்லாம் உடு என்று சொல்கிறானோ கண்ணன், அந்த இடத்தில் கண்ணன் நிலை நிற்கிறான் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ தர்மங்களை விட சொன்னது என்றால் அந்தந்த இடத்துல எம்பெருமான் சாட்சாத் தர்மமான கண்ணன் கிருஷ்ணம் தர்மம் சனாதனம் அப்படி என்று இருக்கக்கூடிய அந்த எம்பெருமான் விட சொன்ன அந்த தர்மங்களில் நிலை நிற்கிறான் அப்படின்னு நாம புரிஞ்சுக்கணுமா. அதனாலதான் இந்த இடத்துல இப்படி வந்து மாம் ஏகம் அப்படின்னு சொல்றா. அப்போ ஆழ்வார் அதனாலதான் அப்படிப்பட்ட அந்த கண்ணனே அப்படின்னு ஏகாரத்துல சொன்னோமே, கலைக்கண் நீயே அப்படிங்கிறார். நீயேன்னு ஒரு உறுதிப்பாடு சொல்றார். அங்கேயுமே நம்ம என்ன நினைக்கிறோம், ஏகாரம் தேற்றம் பிரிநிலை நம்ம பிரிச்சு நம்ம அர்த்தம் புரிஞ்சுக்கணும். கண்ணன் சொன்ன விஷயத்தை தான் அப்படியே கலைக்கண் நீயேன்னு சொல்ற, கலைக்கண் விட்டுள்ள நீயேன்னு சொல்றதுனால கண்ணன் சொன்ன விஷயத்தை அப்படியே நமக்கு இங்க காட்டுறார். அப்போ இந்த மான்ற இடத்துல முதல்ல சொல்லச்ச கண்ணன் எப்படிப்பட்டவன் அப்படின்னுச்ச பரமச்சேத்தனன் சொன்னோம். அதே போல சகாயாந்திர நிரபேட்சம் சொன்னோம். இப்ப இங்க வரைச்ச அந்த மாம் எப்படி இருக்கான்? ஏன்னா ஒரு சேத்தனனை எம்பெருமான் ஏத்துக்கிறான் அப்படின்னா அவனுக்கு குண சதுஷ்டயம் சொல்வா. 4 குணங்கள் முக்கியம் ரொம்ப. வாத்சல்யம், சௌசீல்யம், சௌலபியம், சுவாமித்துவன்ற 4 குணங்கள் இருக்கும். அப்போ இந்த இடத்துல மாம் ஏக்கம் கண்ணனே கலைக்கண், அந்த கண்ணனேன்ற இடம் மாம். மாம்க்கு என்ன அர்த்தமோ அதுதான் கண்ணன். இந்த கண்ணனுக்கு என்ன அர்த்தம்னா வாத்சல்ய குணம் கொண்ட கண்ணனே கலைக்கண் நீயே, சௌலபிய குணம் கொண்ட கண்ணனே கலைகண் நீயே, சுவாமித்துவத்தை அடக்கி கொண்ட கண்ணனே கலைக்கண் நீயே, சீல குணத்தை அடக்கி கொண்ட காட்டி கொடுத்த கண்ணனே கலைக்கண் நீயே. இப்ப இதுக்கெல்லாம் நிறைய உதாரணங்கள்லாம் இருக்கு. 30 நிமிஷம் தான் எனக்கு அலாட் பண்ணியிருக்காரு, அதனால நான் அதுக்கு உள்ளுக்குள்ள போகல.
வாத்சல்யத்தை எங்க காட்டினான், சௌலபியத்தை எங்க காட்டினான்லாம் சொல்லலாம். ஆனா எனக்கு அங்க வந்து ரெட்டு ஒரு பிளாக் காமிச்சிருவார் எங்க பேராசிரியர். அதனால நான் அதுக்கு உள்ளுக்குள்ள போகாம மேலோட்டமாக நான் முடிச்சுக்கிறேன். ஏற்கனவே சொல்வார், திருக்குறள் மாதிரி பேசணும், திருக்குறளுக்கு உரை மாதிரி பேசக்கூடாதுன்னு வருவார். அதனால அப்படி அந்த இடத்துல அவனோட அந்த குண சதுஷ்டயத்தை நாம் நினைச்சாதான் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும். அப்ப மாம் என்ற இடத்துல இந்த நான்கு குணத்தை அவனுக்கு காட்டி, அப்ப கண்ணனே கலைகண் நீயே, மாம் ஏகம் சரணம் பிரஜன்ட்டு நீயே எனக்கு உபாயமாக இருக்க வேண்டும் சொல்லி இந்த நான்கு குணம் காட்டுறான். ஏன்னா மாம்ன்ற வார்த்தை என்னன்னா, திருப்பாவையில எல்லாரும் இப்ப மார்கழி மாசம் எல்லாருமே சேவிச்சிருப்பேன். இந்த மாம்ன்ற வார்த்தை யாருக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா ஆண்டாளுக்கு தான் பிடிச்சது. நம்மளெல்லாம் காட்டலாம் அவளுக்கு பிடிச்சது. அங்க ஆச்சாரியர்கள் அங்க வந்து வியாக்கியானம் பண்ணும் பொழுது மாலே மணிவண்ணா அப்படின்ற பாசுரத்துல சொல்லும் பொழுது அங்க மால் என்று வியாமோகத்தை காட்டுகிறான் அங்க எழுதுற. நம்மள சாதிப்பார், மாம் என்று இந்த மாலே என்ற பாசுரத்துல வியாமோகத்தை காட்டுகிறான்றானாம். ஏன்னா சீதா பிராட்டி ஸ்ரீராமாயணத்துல சாட்சாத் சக்கரவர்த்தி திருமகனான ராமனோட அந்த ஒரு வத்சலையான குணம் இருக்கு இல்லையா, வாத்சல்யத்தை காட்டினாலாம். இது இத சகி தர்மஜ்ஞகா சரணாகத வத்சலக தேன மைத்ரீ பவது தே யதி ஜீவித்தும் இச்சசி. சரணாகத வத்சலன் ராமன் சொல்லி காமிச்சா. அப்ப ஸ்ரீராமாயணத்தின்படி சீதா பிராட்டி ராமனோட ஒரு வாத்சல்ய குணத்தை காட்டினாள். அதே மகாபாரதத்துல இந்த எம்பெருமானுக்கு வியாமோகம் இருக்குன்னு காமிச்சாலாம். இந்த திருப்பாவையில இந்த பெண்கள்லாம் கண்ணனை பாடின உடனே ஏற்கனவே வியாமோகம்னா பேரன்புன்னு அர்த்தம். ஏற்கனவே கண்ணன் பித்தா இருந்தானா, இந்த பெண்களோட பேச்சை கேட்டு பெரும் பித்தனா ஆயிட்டானா. அதனால அங்க மாலே மணிவண்ணா என்ற பாசுரத்துல மாலேன்றது சாட்சாத் கண்ணன் எம்பெருமானோட இந்த வியாமோகத்தை காட்டுகிறது. கடைசியில முடிக்கச்ச ஆளின் இலையாய் அருளையலன்றார். அப்ப அந்த ஆளின் இலையாய் அப்படின்னச்ச அந்த எம்பெருமான் சௌலபியம் சர்வசக்தத்துவம் அதை காட்டுறான். ஏன்னா அப்படி இருக்கக்கூடியவனாக இருந்தால்தான் இத்தனை காரியம் செய்ய முடியும்ன்றதுனால அப்படி இந்த மாலே பின்னாடி ஆளின் இலைன்றத காமிக்கிறது தான் இந்த இடத்துல மாம் ஏக்கம் சரணம் பிரஜன்ட்டு இந்த சரண சப்தம்ங்கிறது என்னையே உபாயமாக பற்று கண்ணன் எம்பெருமான் சரண சப்தத்தை சொன்ன விஷயம் தன்னை முன்னாடி சொன்னதை ஆழ்வார் தன்மையில சொன்னதை நம்முடைய திருமங்கை ஆழ்வார் அதை முன்னிலைப்படுத்துகிறார். அப்போ இந்த பாசுரங்கள்ல இப்படி கலைகண் நீயே அப்படின்னு சொல்றார் இல்லையா, கருத்தனே கலைகண் நீயே, காத்தனே கலைகண் நீயே, கடவுளே கலைகண் நீயே, கண்ணனே கலைகண் நீயேன்னு எத்தனால சொல்றாருன்னா, அன்னைக்கு அர்ஜுனனுக்கு 700 ஸ்லோகங்களை கண்ணன் உபதேசம் பண்ணாலும் அவன் கடைசியில தான் நஷ்டோ மோககா அப்படின்னு கடைசியில தான் சொன்னானா. எத்தனையோ உபதேசம் பண்ணி கர்மயோகம் சொல்லி ஞான யோகம் சொல்லி பக்தி யோகம் சொல்லி பிரபத்திய சொல்லி கலங்கி இருந்த அர்ஜுனனுக்கு கடைசியில. ஆனா நம்முடைய ஆழ்வாருக்கு அஷ்டாட்சர மகாமந்திரத்தின் பொருள் உணர்ந்தவராக இருக்கிறதுனால அது நமப்பதத்தில் உள்ள அர்த்தத்தை புரிஞ்சதுனால அந்த அர்ஜுனர் இருந்த கலக்கம் ஆழ்வாருக்கு கிடையாது. அர்ஜுனனுக்கு கடைசியில உபதேசம் பண்ணிதான் அவன் பண்ணானா இல்லையானோ தெரியல. ஆனா நம்முடைய ஆழ்வார் எடுத்த உடனேயே அதே கண்ணன் தானே இங்க திருக்காவலம்பாடி எழுந்தருள் இருக்கான்றதுனால கண்ணனே கலைகன் நீயேன்னு சொல்லி தன்மையில சொன்னதை முன்னிலைப்படுத்தி இது வந்து நமப்பதத்துக்கு உண்டான இந்த ஒரு அர்த்த விசேஷத்தை காட்டி இந்த பாசுரத்தை நிறைவுபடுத்தி கடைசியில என்ன சொல்றாரு, அங்க வந்து இப்ப சக்கரவர்த்தி ஆகவா இந்த பாசுரங்கள்லாம் தெரிஞ்சவாரு. பொதுவா திருமங்கை ஆழ்வார் பாசுரங்கள்ல எல்லாம் பொலிவர் தாமே பொன்னுலகில் பொலிவர் தாமேன்னு தான் வரும். ஆனா இந்த பாசுரங்களை படிச்சவாலாம் சக்கரவர்த்தி குடை நிழல் ஆழ்வர் தாமேங்கிற சக்கரவர்த்தி ஆவாளாம். அவாவாளுக்கு பெரிய பதவி உயர்வு கிடைக்குமா. இந்த 10 பாசுரங்களை பாடினவர்களுக்கு பதவி உயர்வு, சக்கரவர்த்தி போல இருக்கக்கூடிய ஒரு வாழ்வு, சகல போகங்களும் கிடைக்கும்னு சொல்லி இங்க மங்களாசாசனம் செய்கிறார். அப்பேற்பட்ட இந்த காவலம்பாடி கண்ணனிடம் அதே கண்ணன் அங்க துவாபரயுகத்துல இருந்த அதே கண்ணன் தான் இங்க எழுந்தருளி இருக்கான். அப்ப அந்த கண்ணன் எம்பெருமான் கிட்டக்க நாம போய் என்ன சொல்லணும், அகங்காரம் மமகாரங்களை தொலைச்சிட்டு நம்ம பதத்தின் அர்த்தம் மாதிரி எனக்கு நான் ரட்சகன் இல்லை கண்ணா, நீ தான் என்னை காப்பாற்ற வேண்டும், என்ன சர்வசக்தனாக இருக்கக்கூடிய நீ தான் அசக்தனாக இருக்கக்கூடிய என்னை காப்பாற்ற வேண்டும் சொல்லி என்னை ரட்சிப்பதற்கு எனக்கு எந்த விதமான தகுதி இல்லை, நான் வந்து உடைமை பொருள், நீ தான் உடையவன் சொல்லி அவன் திருவடியிலே சரணம் புகழ்ந்துதான் ஆழ்வார் இந்த பாசுரத்துல காட்டுகிறார் என்று சொல்லி அடியேன் முடித்துக் கொள்கிறேன்.